வணக்கம் அன்பு நண்பர்களே, எனக்கு பின்னால இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு இந்த இயக்கம் இருக்கும் அப்படின்னு பேசியிருந்தாங்க அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருந்த செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள். அதுவும் அவங்க சட்டசபையில அப்படி கம்பீரமான குரல்ல அதை சொல்லியிருந்தாங்க. அப்படியெல்லாம் இருந்த அதிமுகவுக்கு இன்னைக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய காய் நகர்த்தல் அமைஞ்சிருக்கு. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா kanyakumari மாவட்டத்துல மூன்றே மூன்று ஓட்டு வாங்கி கொடுத்தவருக்கு அமைப்பு செயலாளர் அப்படிங்கக்கூடிய ஒரு உயர்ந்த பதவியை வழங்கி இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த கருணை உள்ளத்தை தான் இந்த வீடியோல நம்ம பேசியிருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். kanyakumari மாவட்டத்துல அண்மையில் நடந்து முடிந்த இடைத்தேர்தல், அதாவது விஜயதரணி அவர்கள் பாஜக போய் இணைந்ததுனால விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில ஒரு இடைத்தேர்தல் வருது. அந்த இடைத்தேர்தல்ல போட்டியிட்டது அதிமுக சார்பில் ராணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் வேட்பாளரா களமிறக்கப்பட்டாங்க. வெறும் ஐயாயிரத்தி இருநூறு ஓட்டு தான் அந்த தொகுதியில அதிமுக வாங்கியிருந்தாங்க. அதெல்லாம் மட்டுமில்லாம போட்டியிட்ட நான்கு பிரதான கட்சிகள்ல, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில காங்கிரஸ் கட்சி சார்பில் தாரகை கத்பர்ட் போட்டியிட்டாங்க, அவங்கதான் வெற்றியும் பெற்றாங்க. பாஜக சார்பில் நந்தினி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு இரண்டாம் இடம் வந்தாங்க. நாம் தமிழர் கட்சி இந்த தொகுதியில மூன்றாவது இடம் வந்துவிட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெறும் ஐயாயிரத்தி இருநூத்தி எண்பது ஓட்டுகளோடு நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டுச்சு. அந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளராக இருந்தவர் ஜான் தங்கம். அந்த ஜான் தங்கம் நேற்று மாவட்ட செயலாளர் பொறுப்புல இருந்து விடுவிக்கப்பட்டிருக்கார். ஒருவேளை விளவங்கோடு இடைத்தேர்தல் தோல்வியினால இந்த அளவுக்கான ஒரு முடிவை தடாலடியா எடுத்திருக்காரு எடப்பாடி பழனிசாமின்னு பார்த்தா இன்னொரு அறிவிப்பு வந்திருக்கு. அதே ஜான் தங்கம் அவர்கள் கட்சியினுடைய அமைப்பு செயலாளரா பதவி உயர்த்தப்பட்டிருக்கார். ரொம்ப ரொம்ப இதுல விசேஷமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாக்காளர் தான் ஜான் தங்கம் அவர்கள். அந்த ஜான் தங்கம் அவர்கள் மூன்று ஓட்டுகள் மட்டும்தான் அவருடைய சொந்த பூத்துல வாங்கியிருக்காரு. அந்த கட்சிக்கு, அதாவது ராணி வேட்பாளராக நிறுத்தப்பட்ட போது ஜான் தங்கம் மாவட்ட செயலராக இருக்கிற பொழுது அவருடைய சொந்த வார்டிலேயே இரட்டை இலை சின்னத்துக்கு வெறும் மூன்றே மூன்று ஓட்டுகள் தான் வந்திருக்கு. ரொம்ப கூட்டி கழித்து பார்த்தால் மூன்று முதல் ஏழு ஓட்டு வரை வந்திருக்கு அப்படின்னு அதிமுகவினரே சொல்றாங்க. ஆனா இப்படியான காலகட்டத்தில் அவரிடமிருந்து மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டு அவரை அமைப்பு செயலாளர் அப்படிங்கக்கூடிய அதை விட ஒரு உயர்ந்த படிநிலைக்கு கொண்டு போயிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஏற்கனவே ஜான் தங்கம் பல்வேறு சர்ச்சைகள்ல சிக்கியவர். அதுல மிக மிக முக்கியமாக முதல் கட்டமா பார்த்தா நாங்குநேரியில் இடைத்தேர்தல் நடக்கிற பொழுது இடைத்தேர்தல் நடக்கிற பொழுது அங்க நாராயணன் என்பவர் வேட்பாளராக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நிறுத்தப்படுகிற பொழுது இவர் ஒரு பகுதிக்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். அந்த பொறுப்புகளுக்கு வழங்கப்பட்ட பணத்தை அவர் முறையா செலவு பண்ணல அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டால் தலைமையால கண்டிக்கப்பட்டாரு. நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் பத்மநாபபுரம் தொகுதியில் போட்டியிட்டார் ஜான் தங்கம். அப்படி பத்மநாபபுரம் தொகுதியில் போட்டியிடப்படுகிற பொழுது கட்சி அவருக்கு செலவு செய்வதற்காக மூன்று கோடி லட்டுகளை கொடுத்தது. அந்த லட்டுகளை சுகர் இருக்கும் மக்களுக்கு நினைத்து அவரே தனக்குத்தானே பதுக்கி கொண்டார் என்கிற ஒரு குற்றச்சாட்டிலும் சிக்கினாரு, தலைமையால கண்டனத்துக்கும் உள்ளானாரு. இதனிடையில ஒரு வைத்தியர் ஒருவரோடு, வைத்தியர் என்பது நான் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த பாணியிலேயே சொல்கிறேன், ஒரு வைத்தியர் ஒருவரோடு புண்ணிற்கு மருந்து தடவக்கூடிய ஒரு காணொலியின் மூலமாகவும் பிரபலமாகி தலைமையால் குட்டுப்பட்டவர். சோ இப்படியெல்லாம் பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கியிருந்த பொழுதும் அவருடைய மாவட்ட செயலாளர் பதவி தக்க வைக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இது எல்லாத்துக்கும் மேலாக மாவட்ட செயலாளர் என்கிற ஒரு படிநிலையிலிருந்து மூன்று ஓட்டுகளை வாங்கி கொடுத்ததால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய திருக்கரத்தினால் இன்னைக்கு அமைப்பு செயலாளர் அப்படிங்கக்கூடிய லெவலுக்கு உயர்த்தப்பட்டிருக்கார். ஜெல் விஜய் ஜெயலலிதா அவர்களுடைய காலத்துல அமைப்பு செயலாளர் பதவி என்பது மிக மிக முக்கியமான பதவிகளில் ஒன்று. கட்சியினுடைய ரொம்ப சீனியரா இருக்கக்கூடியவர்கள், முன்னாள் அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள், இவர்களை போன்ற வலிமையானவர்கள் அமைப்பு செயலாளர் பதவியில இருந்தாங்க. அமைப்பு செயலாளராக இருப்பவர்கள் ஒரு பெரிய தொண்டர்கள் கூட்டத்தை வழிநடத்தக்கூடியவர்களாக, கைட் பண்ணக்கூடியவர்களாக எல்லாம் இருந்தாங்க. சோ edappadipalaniswamy அவர்கள் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குள்ள யாருடைய மனமும் நொந்துவிடக் கூடாது என்பதற்காக செயல்படாத நிர்வாகிகளுக்கு கூட பெரிய பொறுப்புகளை வழங்கி இருப்பது, அதிமுக பதவி இருந்தால் பெரிய மாஸ் என்கின்ற ஒரு பிம்பத்தை இது உடைப்பதற்கான ஒரு சூழல் எழுந்திருக்கு. சோ ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கடுமையாக மோத வேண்டிய நெருக்கடியில் இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல பொறுப்புகளுக்கான முக்கியத்துவம் அதற்கான நிர்வாகிகளுக்கு வழங்கப்படுகிற பொழுதுதான் அவர்கள் மிக மூச்சில களப்பணியாற்றுவார்கள். சோ அந்த வகையில இந்த மாதிரியான காய் நகர்த்தல்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கடுகளவிலும் பயன் தராது. அதே நேரத்துல ஜான் தங்கம் மாற்றப்பட்டு புதிதாக அந்த பொறுப்பிற்கு ஜெயசுதர்சன் என்பவர் வந்திருக்கிறார். அவர் கொஞ்சம் ஆக்டிவா செயல்படக்கூடியவர், ஏற்கனவே ஒன்றிய செயலாளராக இருந்தவர். அண்மையில கூட ஒரு விளையாட்டு வீராங்கனைக்கு நேரடியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களிடமே அழைத்து சென்று அந்த அந்த குழந்தை வெளி இடங்களை விளையாட செல்வதற்காக ஒரு பெரிய நிதியினை வழங்கியிருந்தார். தொடர்ச்சியாக களப்பணியை ஆற்றக்கூடியவர். சோ அந்த வகையில ஜெயசுதர்சனுடைய வரவை தொண்டர்கள் வரவேற்றாலும் கூட ஜான்தங்கம் போன்றவர்களை அடுத்த நிலைக்கு உயர்த்தி இருப்பது அதிமுகவுடைய பலவீனத்தை படம் பிடித்து காட்டுகிறது. மூன்று ஓட்டை வாங்கி கொடுத்தவருக்கே அமைப்பு செயலாளர் பதவினா ஒவ்வொரு பூத்திலையும் வார்டனையும் நூறு ஓட்டு நூத்தி ஐம்பது ஓட்டு வாங்கி கொடுத்தவர்களாம் எப்போது அமைப்பு செயலாளர் ஆவார்கள் என்கிற கேள்வியும் இதற்கு பின்னால் இல்லாமல் இல்லை. பார்க்கலாம். ஏற்கனவே கூட்டணி கட்சிகளால் கடுமையான நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சொந்த கட்சியில் பொறுப்புகளை இப்படி போடுவதன் மூலமாகவும் சர்ச்சையில் சிக்குவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நகர்வுகள் பலன் தரப்போகிறதா, எதிராளிகளுக்கு பலனாக போகிறதா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.